வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
நான் முதல்வன் திட்டத்தில் இணையவழி சான்றிதழ் படிப்புகள். நான் முதல்வன் திட்டத்தில் கற்றுத்தரப்பட உள்ள இணையவழி சான்றிதழ் படிப்புகளை பள்ளி மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. ICSE 10ஆம் வகுப்பு தேர்வு இன்று தொடக்கம். ICSE 10ஆம் வகுப்பு தேர்வு இன்று காலை 11 மணிக்கு நாடு முழுவதும் தொடங்கியது. முதல் நாளான இன்று ஆங்கில பாடத் தேர்வு நடைபெற்றது. தேர்வையொட்டி பல்வேறு வழிகாட்டுதல்களை ICSE வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.icse.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். 10ஆம் வகுப்புக்கான செய்முறை தேர்வு தேர்வுத்துறை வழிகாட்டுதல்கள் வெளியீடு. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு பிப்ரவரி 22ஆம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்வுத்துறை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக புதிய துணைவேந்தரை தேர்வு செய்ய தேடுதல் குழு அமைப்பு. கால்நடை பால்வளம் மற்றும் மீன்வளத்துறை செயலர் சத்யபிரதா சாஹூ அரசிதழில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக புதிய துணைவேந்தரை தேர்வு செய்ய தேடுதல் குழு அமைத்துள்ளது என தெரிவித்துள்ளனர். சர்வதேச ஹைப்பர்லூப் போட்டி பிப்ரவரி 21 முதல் 25 வரை நடக்கிறது. சென்னை ஐஐடி. சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்பக் கழகம் ஆசியாவிலேயே முதல் முறையாக உலக அளவிலான ஹைப்பர்லூப் போட்டியை பிப்ரவரி 21 முதல் 25 வரை நடத்துகிறது. இது தொடர்பாக சென்னை ஐஐடி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சென்னை ஐஐடி ஆசியாவிலேயே முதன்முறையாக உலக அளவிலான ஹைப்பர்லூப் போட்டியை பிப்ரவரி 21 முதல் 25 வரை நடத்துகிறது என தெரிவித்துள்ளது. ஹைப்பர்லூப் என்பது ஏறத்தாழ வெற்றிட குழாயில் பயணிக்கும் அதிவேக ஐந்தாவது போக்குவரத்து முறை. காற்று தடுப்பு குறைக்கப்பட்டுள்ளதால் அதிவேக ரயில் மணிக்கு 1000 கிலோமீட்டர் வேகத்தையும் தாண்டி செல்ல அனுமதிக்கிறது. நிறுவனங்களின் தலைவரான ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா ஆகிய நிறுவனங்களின் தலைவரான எலன் மஸ்க் கடந்த 2013ஆம் ஆண்டில் ஹைப்பர்லூப் ஆல்பா என்ற வெள்ளை அறிக்கை மூலம் இவ்வுலகிற்கு ஹைப்பர்லூப் கருத்தை முன்மொழிந்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.